கரூரில் ஏற்பட்ட துயர சம்பவத்திற்கு பிறகு தமிழக அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த நிகழ்வில் ஏற்பட்ட நெரிசலால் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தது அரசியல் ரீதியாக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தவெக தலைவர் விஜயிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கரூர் சம்பவம் குறித்து தனது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே அவர் விஜயை கூட்டணியில் இணையுமாறு அழைப்பு விடுத்ததாகவும் தகவல்கள் கசிந்திருக்கின்றன. அமித்ஷா கடந்த ஏப்ரல் மாதம் சென்னைக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணியை அறிவித்திருந்தார். ஆனால் அதன் பின் ஐந்தரை மாதங்கள் கடந்தும் அந்த கூட்டணியில் புதிய கட்சிகள் இணைவது நடக்கவில்லை. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த பொதுத் தேர்தலிலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலிலும் பங்கு பெற்ற சில கட்சிகள் கூட இம்முறை கூட்டணியில் இன்னும் இணையவில்லை. இதனால் கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் என்ற பாஜகவின் முயற்சி பலவீனம் அடைந்தது. மேலும் பாஜக தலைமையகம் பன்னீர்செல்வம் மற்றும் தினகரனை கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என யோசித்த போதும் அதனை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஏற்க மறுத்தார். பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும் என்ற மூத்த தலைவர் செங்கோட்டையனின் கருத்தும் அதிமுகவில் புதிய குழப்பத்தை ஏற்படுத்தியது. அதே சமயம் கூட்டணியின் முக்கிய அங்கமாக கருதப்பட்ட பாமக தந்தை மகன் மோதலால் பிளவுபட்டது. இதனால் கூட்டணியை வலுப்படுத்த பாஜகவும் அதிமுகவும் கடுமையாக முயற்சி செய்த போதும் வெற்றி பெற முடியாமல் தவித்தனர். இந்த நிலையில் கரூரில் நடைபெற்ற விபத்து அரசியலில் முக்கிய திருப்பமாக மாறியிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக தவெகவினர் பாதுகாப்பு ஏற்பாடுகளை சரியாக செய்யாததே காரணம் என காவல்துறையை குற்றஞ்சாட்டினர். அதே நேரத்தில் திமுகவினர் விஜய் மற்றும் அவரது கட்சியினர் விதிகளை பின்பற்றாமல் நடந்ததே இந்த துயர சம்பவத்திற்கு காரணம் என தெரிவித்தனர். இவ்வாறான குற்றச்சாட்டுகள் பரிமாறிக்கொண்டிருக்கும் நிலையில் பாஜக தன்னுடைய அரசியல் தந்திரத்தை முன்னெடுக்க முயற்சி செய்து வருகிறது. இதற்காக அமித்ஷா விஜயிடம் தொலைபேசியில் பேசிய போது கரூர் சம்பவத்தில் மத்திய அரசும் பாஜகவும் தங்கள் பக்கத்தில் இருப்போம், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுகவை தோற்கடிப்பதே எங்கள் நோக்கம். தற்போது ஆட்சிக்கு எதிரான ஓட்டுகள் சிதறி திமுகவுக்கே பலனளிக்கும் சூழ்நிலை இருக்கிறது. எனவே அதிமுக பாஜக கூட்டணியில் சேர்ந்து போராடுவது குறித்து யோசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. விஜய் இந்த அழைப்புக்கு உடனடி சம்மதம் தெரிவிக்கவில்லை என்றாலும் மறுப்பும் தெரிவிக்காதது பாஜக தரப்புக்கு நம்பிக்கையை அளித்துள்ளது. கரூர் துயரச் சம்பவத்தால் தன்னையும் தாவேகாவையும் அரசியலில் இருந்து புறக்கணிக்க முயற்சிக்கப்படுவதாக நினைக்கும் விஜய் கோபத்தின் பேரில் தனது நிலைப்பாட்டை மாற்றக்கூடும் என்பதே அரசியல் வட்டாரங்களில் நிலவும் கருத்தாக உள்ளது. இதனால் அவர் கூட்டணிக்கு வருவார் என்ற நம்பிக்கையில் அதிமுக பாஜகவினர் உள்ளனர். மேலும் திமுகவை பொறுத்தவரை விஜய்க்கு ரசிகர்கள் பட்டாளம் கோடி கணக்கில் இருந்தாலும் அரசியலில் விஜய் மீது கை வைத்தால் கேட்க நாதி இல்லை என்பதே திமுகவின் எண்ணம். தற்போது விஜயிடம் அமித்ஷா பேசியது தெரிந்ததுமே திமுக மொத்தமாக பின்வாங்கியுள்ளது. இதை உற்று கவனித்து வரும் விஜய் மத்திய அரசோடு இணக்கம் காட்டினால் மட்டுமே திமுகவுக்கு முடிவுரை எழுத முடியும் என்ற எண்ணத்திற்கு வந்துவிட்டாரா? இனியும் அதை செய்யாவிட்டால் தவெக என்ற கட்சியையே திமுக இல்லாமல் செய்துவிடும் என்ற அச்சம் விஜயை தொற்றிக் கொண்டதாம். பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.